வாங்க நம்ம இந்த வீடியோவில் ஈவினிங் டைம் ஸ்நாக் மைதாவும் ரவையும் வச்சு ஒரு போண்டா பண்ணலாம். ஈவினிங் நம்ம டீ சாப்பிட்ற டைமில் இது சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த போண்டா ஈவினிங் டைமில் ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க வரும்போது செஞ்சு கொடுக்க ஏதுவாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த maida bonda செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். Maida one cup, carrot, ginger garlic paste, onion, green chilli, beans, குடமிளகா one cup, curd one cup, sooji one cup, turmeric, chilli powder, curry leaf. வாங்க இந்த போண்டா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயை போட்டுட்டு ஆயில் ஊற்றணும். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம இதை ஒரு சர்விங் பவுலில் கலந்துடலாம். முதல்ல மைதாவை போட்டுடலாம், ரவையை போட்டுடலாம், beans, capsicum, chilli, carrot, onion, ginger garlic paste, curry leaf, turmeric போட்டுடலாம், சில்லி பவுடர் போட்டு கர்ட் போட்டுட்டு தேவையான அளவு சால்ட் இதை சேர்த்து கலக்கலாம். கலந்து தேவையான தண்ணீர் போட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து போண்டா போடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே கிள்ளி கிள்ளி போட வேண்டியது. இந்த போண்டாவில் நமக்கு வேண்டிய எல்லா காய்கறியும் போட்டு வச்சுருக்கோம். அதனால் பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு இது ஏதுவான ஒரு ரெசிபியாக இருக்கும். ஈவினிங் டைம் ஸ்நாக்காகவும் நம்ம சாப்பிட்லாம். ஹெல்தி அண்ட் ஒரு பக்கம் வெந்த உடனே மறுபக்கம் திரும்பி போடணும். திருப்பி போட்டு செவந்ததும் எடுக்கணும்.
இது நல்லா சிவக்க வறுத்து வறுத்து எடுத்தாச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இதை நான் சின்ன சைஸாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் பெரிய சைஸும் போட்டு எடுத்துக்கலாம். ஹெல்த்தியான ravai maida bonda ரெடி.